கடவுளுக்கு நம்மக்கிட்ட பிடிச்சது என்ன தெரியுங்களா? நம்மளுடைய அறியாமையும் வெகுளித்தனமும் தான். இந்த குணங்களோட நம்ம இறைவனை வழிபடும்போது, பக்தி செலுத்தும் போது தான் அங்கே உண்மையான பக்தி தெரியும். அந்த உண்மை பக்திக்கு தான் இறைவன் இறங்கியே வருவார், நமக்கு அருள் புரிவார். ஆனால் இதை வெளியிலேருந்து பார்க்குறவங்க, இறைவனை உணராதவங்கெல்லாம் என்ன இவன் லூசு மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த லூசுன்னு சொல்கிறவங்களெல்லாம் தூசு மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்போம். அப்போ தான் அந்த ஈசனை நாம் காண முடியும், அவனுடைய அருளையும் பெற முடியும். இது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குட்டி உதாரணத்தோடும் ஒரு குட்டி கதையோடும் பார்ப்போம் வாங்க. வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அந்த சிவன் கோவிலில் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தை மட்டும் கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்தது. மற்றவர்களெல்லாம் அந்த அன்னாபிஷேகத்தை கண்டு கன்னத்தில் போட்டுக்கொண்டும் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று வேண்டிக் கொண்டும் இருக்கும் பொழுது அந்த குழந்தை மட்டும் இறைவனை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தது. அதனை கண்ட அதன் தாயார், ஏனம்மா அழுகிறாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த குழந்தை சொன்னது, அம்மா, சிவபெருமான் மேலே இவ்வளவு சூடாக இந்த சாதத்தை வைக்கிறார்களே, சிவபெருமானுக்கு எரியாதா, சூடுபடாதா, அவருக்கு வலிக்காதா அம்மா என்று அந்த குழந்தை கண்ணீரோடு கேட்டது. அதை கண்டு கேட்டு கலங்கிய அந்த தாய் அப்படியே அணைத்து கொண்டாள். இந்த குழந்தை உள்ளத்தை தான் இறைவன் எல்லோர் மனதிலும் எல்லா மனிதர்களிடத்தும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் தான் அவரை நமக்கு பங்குதாரராக்கி கொண்டிருக்கிறோம். நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு அதை கொடுக்கிறேன் என்று டீலிங் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு தேவை அந்த குழந்தை மனசு. அந்த குழந்தை எப்படி கள்ளம் கபடு இல்லாமல் தனக்கு சூடுபட்டால் எப்படி வலிக்குமோ அதுபோல்தான் சிவனுக்கும் வலிக்கும் என்ற அந்த குழந்தையின் அந்த அறியாமைதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அதை தான் பக்குவம் என்று சொல்லுகிறோம். அந்த பக்குவத்தை நாம் அடைந்து விட்டால் நிச்சயம் இறைவனின் திருவருளை அடையலாம், அவனுடைய அன்புக்கும் பாத்திரமாகலாம். இதை உணர்த்துற வகையில் இப்போ நம்ம ஒரு அழகான குட்டி கதையை பார்ப்போம். அந்த ஊரில் ஒரு சிவபக்தன் இருந்தான். ரொம்ப அருமையாக சிவனுக்கு வழிபாடு செய்து உண்மையான பக்தியோட சிவபூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தான். பல வருஷ கணக்காக இது நடந்துட்டுருக்கு.
ஆனால் சிவபெருமான் அவனுக்கு அருள் கொடுக்கவே இல்லை. அந்த பக்தனும் அந்த நடராஜர் சிலைக்கு அருமையாக அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்பவும் தூய்மையாக வழிபாடு பண்ணிகிட்ருக்கான். ஆனால் ஒரு நாள் அவனுக்கு தோணுது, இத்தனை வருஷம் சிவபெருமானை நம்ம உருகி உருகி நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம், வழிபாடு செய்கிறோம், ஆனால் அவர் நமக்கு அருள் செய்ய ஏன் இவ்வளோ தாமதமாகுது? அவருக்கு நம்ம மேலே இரக்கமே இல்லையா? அப்படி நம்ம மேலே இரக்கப்படாத அந்த கடவுளுக்கு நாம ஏன் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடராஜர் சிலையை கொண்டு போய் பரன் மேலே வச்சிடுறான். பரன் மேலே வச்ச உடனே மகாவிஷ்ணுவோட சிலையை வச்சு பூஜிக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே பூஜை போயிட்டுருக்கு. மகாவிஷ்ணுவுக்கும் இதே பூஜை புனஸ்காரம்ன்ட்டு தினமும் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு நல்ல மணமாக வாசமாக அந்த இடத்தையே அந்த வாசனை தூக்குது. அப்போ அவன் நினைக்கிறான், நமக்கு அருள் கொடுக்காத அந்த சிவபெருமான் இந்த மனத்தையும் வாசனையையும் நுகரவே கூடாது, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பரண் மேலே ஏறி அந்த நடராஜர் சிலையுடைய அந்த முகத்தில் துணியை போட்டு கட்டி விட்டுறான். மூக்கு வழியாக சாம்பிராணி வாசனை போகக்கூடாதாமா. என்ன ஒரு அறிவாளி. அப்படி கட்டி விட்ட உடனே அவன் என்ன பண்ணுறது, அந்த சாம்பிராணி புகையெல்லாம் வந்துட்டு சிவபெருமானுடைய மூக்குக்கு போகாதுன்னு இவர் நினச்சிட்டு இருக்காரு. ஒரு வழியாக இறங்கி வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு திரும்பவும் பரணை மேலே ஏறி அந்த மூக்கில் கட்டியிருந்த துணியை எடுத்து கீழே வைக்கிறான். அப்போது சிவபெருமான் குரல் கொடுக்குறாரு, பக்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே அதிர்ச்சி இவனுக்கு. சிவபெருமானே வந்துட்டியா, இவ்வளோ நாள் பூஜை பண்ணும்போது வரலையே, இப்போ வந்திருக்கிறியே, என்ன விசேஷம், என்ன விஷயம் இது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நம்ம சிவபெருமான் சொல்கிறாரு, அட பக்தா, இவ்வளோ நாளாக என்னை நீ சிவன் சிவன் சொல்லிட்டு சிலையா நினச்சி வழிபட்டுட்டு இருந்தப்பா, இன்னைக்கு தான் எனக்கும் உணர்வு இருக்குது, எனக்கும் உயிர் இருக்குது, எனக்கும் அந்த ஐம்புலன்களும் வேலை செய்யும் அப்படின்னு உன்னை போல ஒரு மனுஷனா நினச்சி நீ ஒரு காரியம் பண்ணியே, அந்த காரியம்தான்ப்பா என்னை உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. இது போல தான் உலக மக்களெல்லாம் போய் எங்கெங்கேயோ தேடாமல் சிலைகளுக்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்களே தவிர உனக்குள்ளேயும் இந்த உலக மக்களுக்குள்ளேயும் வாழ்ந்துட்டு இருக்கிற என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அதை நினச்சி தான் கவலைப்படுறேன். அதனால தான் நீ சிலையா என்னை நீ வழிபடும்போது நான் வர்றதுக்கு தாமதமாச்சு. இப்போ என்னையும் நீ ஒரு மனுஷனா, ஒரு உயிருள்ள ஒரு உணர்வுகளை உணரக்கூடிய ஒரு உயிராக நினச்சதுனால தான் நான் வந்து நிற்கிறேன். உனக்கு என்ன வரம் வேணும் கேளுப்பா அப்படின்னு கேட்ட உடனே தான் அந்த பக்தனுக்கு தன்னுடைய அந்த அறியாமை தெரிஞ்சது.
எனவே மக்களே, எந்த ஒரு கடவுளும் எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. இன்னும் கேட்டால் நம்ம உணர்வு பூர்வமாக இதயத்தில் வச்சு நம்ம பூஜிக்கும் போது இப்படியும் நினைக்கலாம், ஓ நம்ம எழுதிட்டுருக்குறோமா, சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா, படிச்சுட்டு இருக்கோமா, ஏன் டிவி பார்த்துட்ருக்குறோமா, இந்த மாதிரி நம்ம செய்கிற பல வேலைகளிலும் அவர் நம்ம கூடவே இருக்கிறாரு, இதோ பக்கத்தில் தான் இருக்காரு, எதிரில் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சோன்னா ஒரு சின்ன தவறு கூட செய்ய தோணுமா? இல்லை நம்ம மனசு தான் நினைக்குமா? அப்படி நம்ம மனசு தூய்மையாகும்போது கடவுள் ஏங்க நமக்குள்ளே வரமாட்டார்? அவர் வந்து ஏன் நம்மோட ஐக்கியமாக மாட்டார்? நாம தான் போய் கடவுளை அடையணும்னு இல்லை, நம்ம மனசு சிந்திச்சா செயல்பட்டா கடவுளே நம்ம தேடி நமக்குள்ள வந்து ஐக்கியமாயிடுவார். இந்த ஒரு சூக்ஷ்மமான உண்மையை அறிஞ்சிக்கிட்டா அவங்க இந்த உலகத்திலேயே மனித தெய்வமாக நடமாடலாம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் அழுத்திட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.